எங்க ஆக கராமான ரெண்டு லட்சம் எடுத்துட்டா அதுல ஒரு பத்து கோடி சேரி இருக்கும். இப்ப கராத்து பேப்பர் எடுத்து உழைச்ச தம்பிக்கு கல்முனையை விற்கணும். ஒரு முசாரப்பண்ட பேன் அவன் அல்லாஹ் காப்பாத்தணும். நான் சொன்னேன் தானே அந்த கோட்டா லைசன், அந்த கோட்டா லைசனுக்குள்ளாக கராமானது ஒன்று தம்பி ரெண்டு எடுத்துக்கிட்டா. எங்க ஆக கராமான ரெண்டு லைசன் எடுத்துட்டா அதுல ஒரு பத்து கோடி சேரி இருக்கும். தம்பி எனக்கு பத்து கோடி ஏறிட்டு அங்க சில ஆக்களுக்கு அதுல வாத்து தம்பி கிட்டத்துல இதுக்கெல்லாம் போயிருந்தா வெளிநாட்டுக்கெல்லாம். என்ன பிரச்சனைடா, அந்த பிஸ்கால் வள வரைக்கும் தானே நான் பாருக்காக அடிக்கார் நினைக்க வருது. அப்ப அதுக்கு ஒரு நூறு கோடி புறம் தானே இப்ப. அதை ஒரு புள்ள வந்து நைட்டை கேட்டுச்சு, சார் எல்லா அதிகாரிகளும் ஓகே, எல்லாரையும் கட்டி போட்டேன், நீங்க ஒரு சொட்டு சொன்னா சரி, உங்களுக்கு பத்து கோடி வேணுமா இல்ல அஞ்சு கோடி வேணுமா செல்லுங்க. டே வாப்பா, எங்க வாப்பா ஒரு விஷயத்தை சொல்லிக்கார், இந்த வேலையை செய்யல எனக்கு அல்லாஹ் கவுடு, இந்த பிஸ்கால் வளவுக்கு நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன். அவரு பியாலைன்னு சொல்றேன் அந்த ஊர்ல. அவருக்கு ஒரு கோபம், அந்த பிள்ளைக்கே இல்லை கோபம். இப்ப கராத்து பேப்பர் எடுத்து உழைச்ச தம்பிக்கு கல்முனையை விற்கணும். எங்க கல்முனையை விற்கணும். உண்மையா பேசிதான் இருக்கான் புள்ள. கவர்னரோடையும் பேசி கவர்னர் செக்ரட்டரி ஒரு ஆள் இருக்காரு. என்ன காணி ஆணையாளர் செக்ரட்டரி யாரு? கோபாலரட்டம். அவர் கல்மையெல்லாம் ஊடுவளவு வாங்கி பெரிய மாளிகை ஊர்ல அவர் தான் இதில் மாஸ்டர் மைண்ட். அவர் அந்த பேரு இந்த பிள்ளைய பிடிச்சிட்டு இந்த பொத்தியில எல்லாம் இப்போ வெளியாச்சு. கல்ம டவுனை பறி கொடுக்கும், இவளுக்கு ஆறு கொடுத்த ரெண்டு கேட்க கேள்வி வருமே. அதுக்காகத்தான் இந்த எலெக்ஷன் டைம் கோல் பண்ணி வெள்ளிக்கிழமை அதுக்கப்புறம் கொடுக்க இயலா நியமனம் கையில கொடுத்து அனுப்பி டக்குன பள்ளியை கைப்பற்றினா இப்ப பள்ளி புரிய மறைக்காரம். அவங்க முஷாரப் எம்பிக்கு பேச்சுவார்த்தை கல்முனை நகர தீர்வு. அவர் போற வேட இடத்துக்கு அங்க தமிழ் தலைவரோட பேசி எல்லாத்துக்கும் அப்போ இதை செஞ்சு இது அது உங்களுக்கு இதை எடுக்காட்டி அதால வைத்திரும் இதால வைத்திரும் நீங்க உடம்படுங்கன்னா இது வந்து இங்க கதை செல்லத்துக்கு பாப்பா அல கிளிப்புள்ளமாய் கதை செல்வா ஊர்ல. இந்த ஒன்று ரெண்டு இருக்கா பெருமை கல்முனை பெருமை இருக்கிற புலம்பாக்கள் பெரியவர்கள் நினைச்சுக்கோணும். சும்மா அஞ்சு பத்து கோடிக்கா இதை பேசியிருப்பா சொல்லுங்க. அப்போ சும்மா வெட்டாரம் சாராய பேப்பருக்கே இன்றைக்கு ஆறு கோடி ரூபா போகுது. இந்த கல்முனை டவுன் பெருமதி எப்படியும் இப்போ கொள்ள ஆறு கோடி எடுத்து அடுத்த நூறு கோடிக்கு தான் ஆசை வரும், நூறு கோடி இருநூறு கோடி என்று ஆசை வரும். அப்ப அந்த காசுக்கு இந்த பொத்தியில் அந்த எம்பிக்கு ஆசை வந்ததால இந்த சாம்பிராணிகளை வைத்து இதை அழகாக கையளிக்கிறதுக்குரிய வேலைப்படம் வேற ஒன்றுமே இல்லை.